எய்ம் tnpsc அகாடமிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். நீங்க tnpsc exam க்கு சீரியஸா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த ரிவிஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. தமிழ்நாட்டோட மிக முக்கியமான திட்டங்களை பத்தி ஒரு குவிக்கான பவர் பேக் ரிவிஷன் பாத்திரலாமா? exam ல என்னென்ன பாயிண்ட்ஸ் வருமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கலாம். சரி வாங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். சோ தமிழ்நாடு அரசு திட்டங்களை பத்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்? சும்மா யோசிச்சு பாருங்க. ஏன்னா இது உங்க வெற்றியை தீர்மானிக்க போற ஒரு முக்கியமான டாபிக். நிறைய திட்டங்கள் இருக்கு. ஆனா exam பாயிண்ட் ஆஃப் வியூல எது முக்கியம், அதோட கீ ஃபீச்சர்ஸ் என்ன, இதை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். சரி வாங்க, முதல் செக்ஷன்ல இருந்து ஆரம்பிப்போம். ஓகே, நம்ம முதல்ல பார்க்க போறது நம்ம தமிழ்நாட்டோட ஃபியூச்சரையே உருவாக்கக்கூடிய கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டங்களை பத்தி தான். ஏன்னா ஒரு மாநிலத்தோட மிகப்பெரிய சொத்தே அதோட மனிதவளம் தான் இல்லையா? சோ அதை மெருகேத்துற திட்டங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற ஒரு திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம், புதுமை பெண் திட்டம். உண்மையிலேயே இது ஒரு கேம் சேஞ்சர்னு சொல்லலாம். பெண் குழந்தைங்களோட ஹையர் எஜுகேஷனை அதிகரிக்க கொண்டு வந்த ஒரு புரட்சிகரமான திட்டம். வாங்க இத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த திட்டத்தோட ஒவ்வொரு பாயிண்ட்டும் exam ல கேட்க சான்ஸ் இருக்கு. சோ கொஞ்சம் கவனமா பாருங்க. எப்ப லான்ச் பண்ணாங்க? செப்டம்பர் 5, 2022. இந்த டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. இதோட மெயின் நோக்கம் என்னன்னா, 6வதுல இருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச மாணவிகளை காலேஜ்ல சேர்க்கறது தான். அவங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் ஃபைனான்சியல் அசிஸ்டன்ஸ் நேரடியா அவங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கே போயிடும். இது அவங்களோட படிப்பு செலவுக்கு எவ்ளோ பெரிய உதவியா இருக்கும் இல்லையா? 1000 ரூபாய். இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வெறும் ஒரு பண உதவி மட்டும் கிடையாது. இது பெண் கல்வியை உறுதி செய்யற ஒரு சமூக புரட்சி. exam ல இந்த அமௌண்ட் பத்தி கேள்வி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரி, அடுத்ததா நம்ம பார்க்க போறதும் ஒரு முக்கியமான முன்னோடி திட்டம்தான். அதுதான் முதலமைச்சரோட காலை உணவு திட்டம். காலையில பசங்க பசியோட ஸ்கூலுக்கு வரக்கூடாது, அவங்க நல்லா சாப்பிடணும், நல்லா படிக்கணும். அதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் இது.
இந்த திட்டம் எப்ப ஆரம்பிச்சாங்கன்னா செப்டம்பர் 15, 2022. இதோட நோக்கம் மூணு விஷயம். 1, பசிய போக்கணும். 2, ஊட்டச்சத்தை கூட்டணும். 3, ஸ்கூலுக்கு வர பசங்களோட அட்டெண்டன்ஸ அதிகரிக்கணும். இது யாருக்காகன்னு பாத்தீங்கன்னா 1வதுல இருந்து 5வது வரைக்கும் படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்களுக்காக.
உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரியுமா? இந்த மாதிரி சத்துணவு திட்டங்கள்ல தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே முன்னோடி. சும்மா யோசிச்சு பாருங்க, 1925லயே சென்னை கார்ப்பரேஷன்ல மதிய உணவு திட்டம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1982ல தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இத மாநிலம் முழுக்க கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு இது தேசிய அளவுல PM Poshan திட்டத்தோட ஒரு பகுதியா இருக்கு. எவ்ளோ பெரிய வரலாற்று பயணம் பாத்தீங்களா?
ஓகே, கல்வி திட்டங்களை பார்த்தாச்சு. இப்ப நம்ம அடுத்த முக்கியமான பகுதிக்கு போலாம். அதுதான் சமூக பாதுகாப்பு மற்றும் பெண்கள் நலன்.
பெண்களுக்கு எம்பவர்மெண்ட்டும் ப்ரொடெக்ஷனும் கொடுக்கிற முக்கியமான சட்டங்கள், திட்டங்கள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம். குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு சிவில் சட்டம். அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற பெண்களுக்கு அதே குடும்பத்துல இருக்கிற ஆண்களால ஏற்படுற உடல் ரீதியான, மன ரீதியான, ஏன் பொருளாதார ரீதியான துன்புறுத்தல்கள்ல இருந்தும் பாதுகாப்பு கொடுக்கறது தான் இந்த சட்டத்தோட நோக்கம். அடுத்து இந்த ஹெல்ப்லைன் நம்பர்ஸ், அப்புறம் சட்டங்கள், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பெண்களுக்கான உதவி எண் 181, குழந்தைங்களுக்கானது 1098. இது போக வேலை செய்யற இடத்துல பெண்களை பாதுகாக்க 2013ல வந்த பாலியல் துன்புறுத்தல் தடுப்புச் சட்டம். அப்புறம் நம்ம சமூகத்தையே அரிச்சிட்டு இருக்கிற வரதட்சணையை ஒழிக்க 1961லயே கொண்டு வந்த வரதட்சணை தடுப்புச் சட்டம். இது எல்லாத்தையும் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோ.
சரி, இப்ப நம்ம அடுத்த செக்ஷனுக்கு வந்தாச்சு. ஹெல்த் செக்டார். நம்ம மாநிலத்தோட பொது சுகாதாரத்துக்கு முதுகெலும்பா இருக்கிற முக்கியமான ஹெல்த் பாலிசிஸ பத்தி இப்ப பார்க்கலாம் வாங்க.
இந்த திட்டம் உண்மையிலே ஒரு அருமையான முயற்சி. மக்களை தேடி மருத்துவம், வீட்டுக்கே வந்து மருத்துவம் பார்க்கறது. ஆகஸ்ட் 5, 2021ல இத ஆரம்பிச்சாங்க. இதோட நோக்கமே மருத்துவ சேவைய மக்களோட வீட்டுக்கே கொண்டு போறதுதான். இதனால வீட்டை விட்டு வெளியே வர முடியாத பெரியவங்களுக்கும் நீண்ட நாள் நோயாளிகளுக்கும் இது எவ்ளோ பெரிய வரம் இல்லையா?
அடுத்தது பெண் சிசுகொலையை தடுக்கிறதுக்கான மிக முக்கியமான சட்டம் PCPNDT சட்டம் 1994. இது என்ன சொல்லுதுன்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அதோட பாலினத்தை தெரிஞ்சுக்கிறது சட்டப்படி குற்றம். அதுக்கான டெஸ்டுகளை ஒழுங்குபடுத்துறதும் இந்த சட்டம்தான். இதோட முக்கியமான நோக்கம் குறைஞ்சிட்டு வர்ற பெண் குழந்தை பிறப்பு விகிதத்தை சரி செஞ்சு ஒரு பாலின சமத்துவத்தை கொண்டு வரதுதான். ஓகே, இப்ப மத்த சில முக்கியமான சுகாதார திட்டங்களை ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி வேகமா பாத்திரலாம். முதல்ல CMCHIS, அதாவது முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம். அடுத்து இன்னுயிர் காப்போம், இது ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு முதல் 48 மணி நேரத்துக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுக்கற திட்டம். அப்புறம் ரத்த சோகையை குறைக்க அனீமியா முக்த் பாரத். கடைசியா குழந்தைங்களோட ஹெல்த்தை செக் பண்றதுக்கு RBSK திட்டம்.
சூப்பர். நாம இப்ப கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இங்க நம்ம வளர்ச்சியோட ரெண்டு கண்கள்னு சொல்லப்படுற ரெண்டு முக்கியமான துறைகளை பத்தி பார்க்க போறோம். ஒன்னு ஊரக வளர்ச்சி, அதாவது ரூரல் டெவலப்மெண்ட். இன்னொன்னு தகவல் தொழில்நுட்பம், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இதுல என்னென்ன முக்கிய திட்டங்கள் இருக்குன்னு பார்க்கலாம்.
தமிழ்நாட்டோட வளர்ச்சிய ரெண்டு தூண்கள் தாங்கி பிடிக்குதுன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் MNREGAS, அதாவது அந்த 100 நாள் வேலை திட்டம் இருக்கு இல்லையா, அது மாதிரி திட்டங்கள் மூலமா கிராமப்புறங்கள்ல வேலை வாய்ப்பையும் அடிப்படை வசதிகளையும் உருவாக்குறது. இன்னொரு பக்கம் TNeGA மாதிரி அமைப்புகள் மூலமா எல்லா அரசு சேவைகளையும் டிஜிட்டல் முறையில மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது.
ஒன்னு கிராஸ் ரூட் லெவல்ல, இன்னொன்னு டெக்னாலஜி மூலமா. சரி, கிராமப்புற வளர்ச்சினாலே இந்த 4 திட்டங்கள் ரொம்பவே முக்கியம். முதல்ல MNREGA, 100 நாள் கூலி வேலைக்கு உத்தரவாதம் தர்ற திட்டம். ரெண்டாவது PMAY, கிராமப்புறங்கள்ல வீடு கட்டி தர்ற திட்டம். மூணாவது ஸ்வச் பாரத் மிஷன், திறந்த வெளி மலம் கழித்தல் இல்லாத இந்தியாவை உருவாக்க. நாலாவது PMGSY, எல்லா கிராமங்களுக்கும் நல்ல ரோடு வசதி செஞ்சு தர்றது. இந்த திட்டங்களோட வருஷமும் அதோட நோக்கமும் ரொம்ப முக்கியம், நல்லா பாத்துக்கோங்க.
இப்ப ஐடி பக்கம் வந்தா தமிழ்நாட்டோட டிஜிட்டல் வளர்ச்சிக்கு இந்த 3 அமைப்புகளும் ரொம்ப முக்கியம். TNGA இவங்க மூலியமா தான் நமக்கு இ-சேவை மையங்கள்ல இருந்து எல்லா அரசு சேவைகளும் ஆன்லைன்ல கிடைக்குது. அடுத்து ஏல்காட், இவங்க தான் தமிழ்நாட்டுக்கு ஐடி கம்பெனிகளை கொண்டு வரது, ஐடி பார்க்ஸ் உருவாக்குறதெல்லாம் பாத்துக்கறாங்க. கடைசியா டான்ஃபினெட், இது மூலியமா தமிழ்நாடு முழுக்க ஃபைபர் ஆப்டிக் கேபிள் போட்டு ஹை ஸ்பீட் இன்டர்நெட் கொடுக்க போறாங்க.
சோ, நாம இவ்ளோ நேரம் பார்த்த கல்வி, சுகாதாரம், ஊரக வளர்ச்சி, டிஜிட்டல்னு எல்லா திட்டங்களுக்கும் பின்னாடி இருக்கிற ஒரே ஒரு அடிப்படை நோக்கம் என்னன்னா இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட். அதாவது எல்லா மக்களையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, எல்லோருக்கும் அதிகாரம் கிடைக்கணும். இதுதான் இதோட மைய கருத்து.
சரி, இந்த ரிவிஷனோட முடிவுல உங்களுக்காக ஒரு கேள்வி. நாம இப்ப பார்த்த கல்வி, சுகாதாரம், டிஜிட்டல்னு பல திட்டங்கள்ல எது தமிழ்நாட்டோட அடுத்த 10 வருஷத்தை தீர்மானிக்க போற ஒரு முக்கியமான திட்டமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? சும்மா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஆழமா யோசிக்கிறது உங்க ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உங்க எல்லாரோட தேர்வுலயும் நீங்க வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.